வாழ்க்கையை சிறப்பாக வாழ நம்ம எல்லாருக்கும் சம உரிமை இருக்குது. அந்த வாழ்க்கையை சிறப்பாக வாழறதுக்கு நம்ம கிட்ட எவ்வளோ திறமை இருந்தாலும் அதை வெளிப்படுத்த காது கேட்குற திறனுக்கு மிக முக்கிய பங்கு இருக்குது. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கேருந்து சொல்கிறாங்க, அவங்களுக்கு நாம் எப்படி பதில் சொல்கிறோம், அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையோட முன்னேற்றமே உருவாகுது. காது கேளாமைக்கு 300 ரூபாயிலிருந்து 30 லட்சம் வரைக்கும் எத்தனையோ காது கருவிகள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் ஒலிபெருக்கிகளாக தான் வேலை செய்யுதே தவிர நம்ம காது கேட்குற திறனை எதுவும் அதிகப்படுத்துறதில்ல. மாறாக நம்ம காது கேட்குற திறனை குறைவுபடுத்துதுன்றதை நம்மள பலர் கேள்வியும் பட்டிருக்கோம், உணர்ந்தும் இருக்கும். 51 ஆண்டுகளாக காது கேட்கிற திறனை மீட்டெடுக்கிற ஒரு உன்னதமான மருத்துவ சேவையை செஞ்சுட்டு வந்தவர் தான் டாக்டர் சாமிகிரி சித்தர். அவர்களை நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். இப்போ அவருடைய மகன் டாக்டர் எஸ் Giridharan BAMS அவங்க கிட்ட உங்க சார்பா சில சந்தேகங்களையும் என்னோட சில சந்தேகங்களையும் கேட்க போறேன். வணக்கம் டாக்டர். நம்ம காது எப்படி கேட்குது? நம்ம காதுல என்னென்ன விஷயங்கள் நடக்கிறதால காது கேட்குது?
நம்ம காது எப்படி கேட்குறோம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சத்தம்னா என்னங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். சத்தங்கிறது ஒரு கண்டென்ஸ்டு வைப்ரேஷன். நம்ம உடம்புக்குள்ள சத்தம் ரெண்டு வகையாக உள்ளே போகும். ஒன்று எலும்பு மூலியமாக போகக்கூடிய தன்மை, இனி ஒன்று காற்று மூலியமாக போகக்கூடிய தன்மை. உதாரணமாக நீங்கள் யாராவது ஒருத்தர்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் சத்தத்தை நீங்கள் எப்படி உணர்றீங்களோ அதே மாதிரி வெளியில் இருக்கிறவங்க உங்கள் சத்தத்தை கேட்க மாட்டாங்க. நீங்கள் அதை ரெக்கார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏதோ வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு. என்னடா இது, நானா இப்படி பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மை இருக்கும். இது ஏன் அப்படின்னா சத்தம் எலும்பில் ரொம்ப வேகமாக போகும், காற்றுல கம்மியாக ஸ்பீடில் போகும். நீங்கள் உங்கள் சத்தத்தை எப்படி கேட்குறீங்க அப்படின்னா எலும்பு மூலியமாக கேட்குறீங்க, ஆனால் மற்றவங்க உங்கள் சத்தத்தை காற்று மூலியமாக கேட்குறாங்க. இப்போது ஒரு சத்தங்கிறது வந்து ஒரு கண்டென்ஸ்டு வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ உங்கள் கையை பக்கத்தில் வச்சுட்டு அப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த வேகம் வந்து அந்த சத்தத்தோட வேகம் வந்து கையில் அடிக்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தூரமாக வச்சுட்டு அப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த வேகம் ரொம்ப கம்மியாக வந்து படுற மாதிரி அல்லது படாத உணர்வு உங்களுக்கு இருக்கும். இது என்ன காரணம்னா தூரம் அதிகமாக அதிகமாக அந்த சத்தத்தில் இருக்கக்கூடிய அழுத்தம் கம்மியாகுது. இதை தான் நம்ம ஆடியோகிராமில் வந்து செக் பண்ணுறாங்க. சத்தம் உடம்புக்குள்ளே போகுது, உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஹியரிங் ட்ரம்மை ஆட்டி அதை ஒட்டிகிட்டு இருக்கக்கூடிய அந்த எலும்புகளுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுது. அந்த ஸ்டேபீஸுங்கிற சொல்கிற போன் மூலியமாக உள்ளே இருக்கக்கூடிய அந்த காக்லியருக்கு அந்த வைப்ரேஷன்ஸை பாஸ் பண்ணி அது உள்ளே இருக்கக்கூடிய ஹேர் செல்ஸ் மூலியமாக அதை சிக்னலாக கன்வெர்ட் பண்ணி நரம்பு மூலியமாக மூளை சென்றடையுது. அதனால் நம்ம கேட்குறோம். இது எல்லாமே ரொம்ப ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் இந்த வேலைகள் நடக்குது.
டாக்டர், காது கேளாமை எதனால வருது? அதோட வகைகள் என்னென்னு கொஞ்சம் சொல்லுங்க டாக்டர்.
காது கேளாமை வந்து ஏற்படுறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரக்சுரல் டிஃபார்மிட்டினால ஏற்படக்கூடிய காது கேளாமை. அதில் முதல் வகை பார்த்தீங்கன்னா கண்டக்டிவ் hearing loss அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளே ஏற்படக்கூடிய இந்த வேக்ஸ் அதிகமாக சேர்றனால. ரெண்டாவது உள்ள ear ட்ரம் சீல் வந்திருக்கும். சீல் வந்திருந்தாலே உள்ள ஓட்டையாக இருக்கும் ear ட்ரம்மு. அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், எலும்புகளோட கிட்டிப்பு மற்றும் அந்த ஸ்டேபீஸுங்கிற போன் வந்து ஆடாமல் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இந்த ஸ்டேபீஸுங்கிற போன் ஆடாமல் இருக்கிறனால அந்த வைப்ரேஷன்ஸ் உள்ளே போய் சேராமல் காது கேட்கக்கூடிய தன்மை கம்மியாகுது. இதை ஒரு கண்டக்டிவ் ஹியரிங் லாஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். ரெண்டாவது சென்சோ நியூரல் hearing loss. இந்த சென்சோ நியூரல் ஹியரிங் லாஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய ஹேர் செல்ஸ் வந்து அழிஞ்சிருக்கும். உள்ளே இருக்கக்கூடிய ஹேர் செல்ஸ் அழிஞ்சிருக்கும். ஆனால் இந்த டேர்ம், அதாவது சென்சோ நியூரல் ஹியரிங் லாஸுங்கிறத வந்து நாம் ரொம்ப டெஸ்ட் பண்ணி தான் சொல்ல முடியும். வெறும் ஆடியோகிராமை வச்சு மட்டும் இவருக்கு வந்து சென்சோ நியூரல் ஹியரிங் லாஸ்ன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அது ரொம்ப ஒரு சில காரணங்கள்னால நம்ம அதை சொல்ல முடியும். மற்றபடி இது சென்சோ நியூரல் ஹியரிங் லாஸுங்கிறத ஆடியோகிராம் வச்சு சொல்ல முடியாது. ஹேர் செல்ஸ் அழிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால அந்த சிக்னல்ஸாக கன்வெர்ட் செய்யக்கூடிய ஒரு சூழல் இல்லாமல் காது கேட்கக்கூடிய தன்மை குறையுது. இதை வந்து சென்சோ நியூரல் ஹியரிங் லாஸ்ன்னு சொல்கிறோம். மூணாவது மிக்ஸ்டு டைப்பு, அதாவது கண்டக்டிவ் ஹியரிங் லாஸும் இருக்கும், சென்சோ நியூரல் ஹியரிங் லாஸும் இருக்கும். இது பெரும்பாலானவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு காது கேளாமை. சரிங்களா? இந்த மூணு வகை தான் பெரும்பாலானவங்களுக்கு இருக்கிறது.
உங்க பேர் என்ன? எங்க இருந்து வரீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? உங்க வயசு என்ன? இப்போ நான் பேசுனது உங்களுக்கு சரியா புரியலனாலோ இல்ல தெளிவா கேட்கலனாலோ உங்களோட காது கேட்கிற திறனை ஒரு வாட்டி டெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஹியரிங் எய்ட்ஸ் இல்லாம உங்களோட காது கேட்கிற திறனை இயற்கையா திரும்ப பெற Srigiri Ayurvedic Hospital. ஒருத்தருக்கு காது கேட்கலன்றதை எப்படி கண்டுபிடிக்கலாம் டாக்டர்?
காது கேளாமைங்கிறது வந்து ஃபஸ்ட்டு அவரை விட, பேஷண்ட்டை விட, பேஷண்ட்டை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு தெரிய ஆரம்பிக்கும். தூரத்துலேருந்து பேசக்கூடிய வார்த்தைகள் தெளிவின்மை அப்படிங்கிறது பேஷண்ட் உணர்வாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பக்கத்துலேருந்து பேசக்கூடிய வார்த்தைகளையும் தெளிவின்மைங்கிறது உணர்வாங்க. சில நேரத்தில் அவங்க வாயை பார்த்து பேசக்கூடிய ஒரு தன்மைக்கு உள்ளே போயிடுவாங்க.
என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்க அந்த தெளிவின்மை இருக்குது அப்படிங்கிறனால தெளிவாக அந்த வார்த்தைகள் ஏதோ பேசுகிறாங்கன்னு தெரியுது, என்ன பேசுகிறாங்கன்னு புரியலை அப்படிங்கிறனால என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்கன்ட்டு 4-5 தடவை கேட்டுட்ருப்பாங்க. ஒரே விஷயத்த அவங்க 4 தடவை சொன்னாலும் அதை புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டிங்கிறது இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரியான நேரங்களில் வந்து நம்ம காது கேளாமை வந்து உணர முடியும்.
தெளிவா காது கேட்கலையா? தூரத்துல இருந்து பேசினா புரியலையா? Hearing aids யூஸ் பண்ணியும் பிரயோஜனம் இல்லையா? உங்களோட இயற்கையான காது கேட்கிற திறனை திரும்ப பெற Srigiri Ayurvedic Hospital. Hearing எய்ட்ஸ்னா என்ன டாக்டர்? காது கருவிகளை பயன்படுத்துறது மூலமா நம்ம காது கேட்கிற திறனை அதிகப்படுத்த முடியுமா?
காது மிஷின் யூஸ் பண்ணுறதுனால காது கேட்கக்கூடிய திறனை திரும்ப பெற முடியும் அப்படிங்கிறது பச்சை பொய். அப்படியெல்லாம் கேட்குறதே இல்லை. காது கருவிங்கிறத ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. காது கருவி கேட்க வைக்காது. உங்களுக்கு எந்த அளவுக்கு கேட்கக்கூடிய திறன் இருக்கோ அதை யூட்டிலைஸ் பண்ணி அந்த அளவுக்கு ஒரு ஒலியை எழுப்பக்கூடிய ஒரு ஸ்பீக்கர் தான் காது கருவி. அந்த காது கருவியில் என்னென்ன இருக்குது? மைக்கு, ஆம்ப்ளிஃபையர், ஸ்பீக்கரு, இதுக்கு பவர் சப்ளை பண்ணுறதுக்கு ஒரு பேட்ரி. சரிங்களா? அது 300 ரூபாய் ஹியரிங் எய்டாக இருந்தாலும் சரி, அது 30 லட்ச ரூபாய் ஹியரிங் எய்டாக இருந்தாலும் சரி, காது மிஷின்ங்கிறது ஒலி பெருக்கி தான், வேற எதுவுமே இல்லை. என்ன சிலர் சொல்லுவாங்க, காது கருவி வந்து உங்களுக்கு நரம்பு பிரச்சனை, அதனால் காது கருவி வச்சு தான் கேட்க முடியும். ஏன் காது கருவி வைக்கிறனால புதுசாக நரம்பு உருவாகுதா? இல்லை. இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு பேசிக்கான விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க. எதனால் காது கேட்குது, என்ன ஏது, hearing aid வைக்கிறனால புதுசாக நரம்பு உருவாகுதா, இல்லை நரம்பு வீக்னஸ் அது சரி பண்ணுறதுக்கு அது என்ன பண்ணுது? இல்லை. சரிங்களா? ஒலியை எழுப்பக்கூடிய, ஒலியை அதிகப்படுத்தி எழுப்பக்கூடிய ஒரு மிஷின் தான் காது கருவி. நம்ம சிகிச்சையில் இயற்கையான முறையில் காதை கேட்க வைக்கிறோம். சரிங்களா? உங்கள் hearing aid எடுத்துகிட்டு வாங்க. hearing aid யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க உங்கள் hearing aid எடுத்துகிட்டு வாங்க. அந்த ஹியரிங் எய்டுக்கு புது பேட்டரி போட்டு எடுத்துகிட்டு வாங்க. செக் பண்ணுவோம். ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி உங்களுக்கு காது எப்படி கேட்குது, ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் எப்படி காது கேட்குது, உங்களுடைய வலது காது எந்த அளவுக்கு கேட்குது, இடது காது எந்த அளவுக்கு கேட்குதுங்கிறத செக் பண்ணிவிட்டு சரி பண்ண முடியும் முடியாதுங்கிறத நம்ம சொல்லுவோம். சரி பண்ண முடியும்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அன்னைக்கே மருந்து போட்ட 3 மணி நேரத்தில் காதை கேட்க வச்சு hearing aid போட்டு கேட்க வைக்கிறது இல்லை. ஸ்பீக்கர் சத்தம் போட்டு, நான் சத்தம் போட்டால் காது கேட்கும்னா அந்த ஸ்பீக்கர் உங்களுக்கு சத்தம் போடுது, சரிங்களா?
ஆஹா.
நாம் அப்படி இல்லை, காதை கேட்க வச்சு அந்த ரிசல்ட்டை காட்டி அனுப்பிடுறோம், சரிங்களா? பாதிப்பை பொறுத்து எவ்வளோ காலம் மருந்து போடணுங்கிறது வந்து அமையும்.
ஆமாங்க டாக்டர். காது கேட்குற கருவிகளை பயன்படுத்துறதுனால காது கேட்குற திறன் குறையுதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது ஏன் டாக்டர்?
காது மிஷின் போட்டால் காது கேட்கக்கூடிய தன்மை கம்மியாகும். இதை நம்ம உணர்ந்திருக்கோம் பலர், சரிங்களா? ஆனால் கௌரவமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு காது மிஷின் ஹெல்ப் பண்ணுது, இல்லைன்னெல்லாம் சொல்ல நான் ஹியரிங் எய்டுக்கு எதிரான ஆளே இல்லை, சரிங்களா? முடியாத ஆட்களுக்கு, சரிங்களா, நம்மளுடைய மருத்துவ முறையில் முடியாத ஆட்களுக்கு, ரொம்ப தேவையான ஆட்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து hearing aid போட்டுக்கோங்க அப்படின்னே சொல்லுவோம், சரிங்களா? காது கேட்கலே உடனே hearing aid போடுன்னு யாருக்கும் சொல்கிறதில்ல. என்னை பொறுத்தளவுக்கு ஒரு 70% பேர்களுக்கு காது மிஷின் போடணுங்கிற அவசியமே இல்லை. காது மிஷின் போட்டால் எப்படி காது கேட்காம போகுதுன்னு கேட்டீங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா காக்லியரில் ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு ஹெர்ட்ஸ் சவுண்டை வந்து கிராகிக்குது, சரிங்களா? இப்போ நாம் காது மிஷினை இங்கே வைக்கிறோம், ரொம்ப காது பக்கத்தில் வைக்கிறோம், உள்ளே வைக்கிறோம். அப்படி வைக்கிற பொழுது கண்டினியூஸாக அந்த 250 ஹெர்ட்ஸு 500 ஹெர்ட்ஸுக்கு அந்த சத்தங்கள் உள்ளே போயிட்டே இருக்குது. அப்படி போயிட்டே இருக்குங்கிற பொழுது என்ன ஆகும்னா, இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஹேர் செல்லையும் அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ் ஏற்படுது. அந்த ஸ்ட்ரெஸ் ஏற்படுறதுனால அதோடைய டேமேஜ் ஏற்படுது. காது மிஷின் போடுறதுனால சென்சோ நியூரல் hearing loss வருதுங்கிறதுக்கு இது ஒரு காரணமான விஷயமா இருக்குது. ரெண்டாவது, காது மிஷின் போடுறதுனால எப்படி உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லணும்னா, ஒரு 10 மாடி பில்டிங் இருக்குது. அந்த 10 மாடி பில்டிங்கில் ஒவ்வொரு மாடியிலையும் ஒரு 100 100 பேர் தங்குறாங்க. இப்போது ஒரு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த 10 மாடி பில்டிங்கில் எந்த மாடி படிக்கட்டு அதிகமாக வேஸ்ட் ஆகிருக்கும், அதிகமாக டேமேஜ் ஆகிருக்கும் அப்படின்னு பார்த்தா மொதல் மாடி படிக்கட்டு. ஏன்னா எல்லாருமே அந்த படிக்கட்டில் ஏறி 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 தான் இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் ஏறி ஏறி தான் மேலே போகிறாங்க. அதனால் அந்த படிக்கட்டு அதிகமாக டேமேஜ் ஆகிருக்கும். இப்போது இனி ஒரு சினாரியோ சொல்கிறேன். நான் இருக்கிற அந்த 10 மாடியில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் 10வது மாடியில் போடுறேன். 1000 பேர் 10வது மாடியில் இருக்காங்க.
சரிங்களா? கீழே இருக்க மாடியெல்லாம் காலியாக இருக்குது. இப்போது எந்த படிக்கட்டு டேமேஜ் ஆகும்? இருக்கக்கூடிய 1வது 2வது 3வதுன்னு 9 மாடி படிக்கட்டும் இவங்க யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அது வந்து தேய்மானம் ஏற்படும். அந்த மாதிரி நாம் நேரடியாக அந்த 250 ஹெர்ட்ஸில் வந்து சத்தத்தை அனுப்பி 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 என்ன ஆகுதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஹேர் செல்ஸு அளவுக்கு அதிகமான ப்ரெஷர்னால காது கேட்கக்கூடிய திறமையை இழக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த எலும்புகள்ல அளவுக்கு அதிகமான ப்ரெஷர்ஸ் போடுறோம். உதாரணமாக ஒரு டிவி வச்சுக்கிறோம், அந்த டிவியில் ஃபுல்லாக சவுண்டு வச்சுக்கிறோம். ஃபுல்லாக சவுண்டு வச்சுட்டு உங்களால் போய் காது பக்கத்தில் அந்த ஸ்பீக்கரை வச்சுட்டு உட்கார முடியுமா? காது மிஷின்ங்கிறது அதுதான்.
உங்களோட ஹியரிங் கண்டிஷனை தெரிஞ்சுக்கணுமா? ரொம்ப சிம்பிளுங்க. வாட்ஸ்அப் நம்பர் 9965443441. இதுக்கு உங்களோட ஆடியோகிராமை வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஃப்ரீயான டாக்டரோட சஜஷன்ஸ் உங்களை தேடி வரும். மேலும் விவரங்களுக்கு எங்களுடைய இணையதளம் www.srigiri.in. காது இரைச்சல்னா என்ன டாக்டர்? அது எதனால வருது? அதுக்கு ஏதாவது சிகிச்சை இருக்கா?
ஃபஸ்ட்டு நான் சொல்லியிருந்தேன், உடம்புக்குள்ள சத்தம் ரெண்டு வகையாக உள்ளே போகும். ஒன்று எலும்பு மூலியமாக, இனி ஒன்று காற்று மூலியமாக. நாம் பேசுகிற சத்தம் நாம் கேட்கறது எலும்பு மூலியமாக கேட்குறோம். அந்த மாதிரி இரத்த ஓட்டத்தோட சத்தமும் இந்த எலும்பு மூலியமாக கான்ஸ்டண்ட்டாக இருந்துகிட்டே இருக்கும். எப்போ யார் ஒருத்தருக்கு அந்த காற்று மூலியமாக கேட்கக்கூடிய தன்மை கம்மியாகுதோ, அவங்களுடைய ஆடியோகிராமில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக பேரலாக வரக்கூடிய இந்த போன் கண்டக்டிவிட்டியும் ஏர் கண்டக்டிவிட்டியும், இந்த ஏர் கண்டக்டிவிட்டி கம்மியாக இருக்கும் அந்த ஏரியாவில். அந்த மாதிரியான பேஷண்ட்டுகளுக்கு காது இரைச்சல் வரும். இனி ஒரு வகை இருக்குது, மீனியஸ் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மீனியஸ் டிசீஸ்லையும் tinnitus, அதாவது காது இரைச்சல்ங்கிறது வரும். அது எப்படிங்க ரத்த ஓட்டத்தோட சத்தம் நம்மளுக்கு எப்படி கேட்கும் அப்படின்னா, சிம்பிளான டெஸ்ட் இருக்குது. ஒரு எம்டி கிளாஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த எம்டி கிளாஸை காதோட ஒட்டி பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா உஸ்ன்னு சவுண்டு கேட்கும் உங்களுக்கு. அந்த ரத்த ஓட்டத்தோட சத்தம் எலும்பு மூலியமாக கேட்க ஆரம்பிக்குது. இதை இனி ஒரு உதாரணம் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்துக்குள்ள ஒருத்தர் இருக்கார் நடுவில், அவரும் சத்தம் போடுறாரு, கூட்டமே சத்தம் போடுது. வெளியில் கூட்டத்துக்கு வெளியில் நிற்கிறவருக்கு அவரோட சத்தம் கேட்குமா? அந்த கூட்டத்து நடுவில் இருக்கிற ஒரு சத்தம் கேட்குமா? இல்லை கூட்டத்தோட சத்தம் கேட்குமா?
கூட்டத்தோட சத்தம் தான் கேட்கும். இப்போது அந்த சத்தம் கூட்டம் சத்தம் போடுற இதை குறைச்சிக்கிட்டாலோ அல்லது நிறுத்திட்டாலோ இந்த நடுவில் சத்தம் போட்டுட்டு இருக்கிறவரோட சத்தம் நம்மளுக்கு கேட்குமில்ல, அந்த மாதிரி தான் காது இரைச்சல்ங்கிறது வந்து ஒருத்தருக்கு கேட்குது. மீனியர்ஸ் டிசீஸ்ன்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. அந்த கண்டிஷனில் காக்லியரில் இருக்கக்கூடிய எண்டோலிம்மும் பெரிலிம்மும், இந்த எண்டோலிம்மு அதிகமாக செக்ரீட் ஆகிறனால அந்த எண்டோலிம்முடைய வெஸ்டிபுலர் மெம்பரேன் ரப்சர் ஆகி இந்த எண்டோலிம்மும் பெரிலிம்மும் கலங்குது. இந்த ரெண்டு லிக்விடு கலங்குறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த காது இரைச்சல், தலை சுத்தல், வாந்தி, இந்த மாதிரியான கண்டிஷன்ஸு கொடுப்பாங்க, வரும். தயவு செஞ்சு டாக்டரை அணுகி அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க. தலை சுத்துது அப்படின்னா ஒரு காது டாக்டரை செக் பண்ணுங்க ஒரு தடவை, சரிங்களா? அவங்களுடைய ஆடியோகிராம் எடுத்து பாருங்கள். ஆடியோகிராமு இந்த meniere's disease இருக்கிறவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த 250 ஹெர்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து அந்த லெவல்லையோ அல்லது 500 ஹெர்ட்ஸு, 1000 ஹெர்ட்ஸ் இது வந்து கம்மியான இடங்கள்ல இருக்கும். ஆனால் மேற்கொண்டு வரக்கூடிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஹெர்ட்ஸில் இருக்கிற சத்தங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த 8000 ஹெர்ட்ஸு அந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கிற அந்த ரீடிங் வந்து நல்லா கேட்கக்கூடிய லெவலில் இருக்கும். உதாரணமாக இது 40 டெசிபலில் கேட்குதுன்னா அது வந்து 20 டெசிபல்லே கேட்கக்கூடிய தன்மை அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான ரீடிங்கை பார்த்தாலே இவங்களுக்கு meniere's disease இருக்கலாம் அப்படிங்கிறது நம்ம உணர முடியும். அந்த மாதிரி meniere's disease இருக்கிறவங்களுக்கு நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு hearing aid போடுறத தவிருங்க. முக்கியமாக எந்த காதுக்கு அந்த meniere's disease இருக்கோ, வலது காதில் மீனியர்ஸ் கண்டிஷன் இருக்குன்னா தயவு செஞ்சு அந்த காதுக்கு மீனியர்ஸ் அந்த hearing aid வைக்கவே வைக்காதீங்க. அப்படி வச்சீங்கன்னா தலை கிருகிருப்பு இருந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? இதுதான். அதனால் காது இரைச்சல் அப்படின்னா அதுக்கு வேறு ட்ரீட்மெண்ட் இருக்குது. நம்ம ட்ரீட்மெண்ட்டு காது கேட்க வைக்கிற பொழுது ஆட்டோமேட்டிக்காக காது கேட்கக்கூடிய தன்மை அதிகமாகிற பொழுது அந்த இரைச்சல்ங்கிறது தானாக நின்றுடும். அதே இது இந்த மீனியர்ஸ் டிசீஸில் அந்த மெம்பரேன் யுனைட் ஆகிற பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த காது இரைச்சல்ங்கிறது வந்து கம்மியாகும், சரிங்களா? காது இரைச்சலை பொறுத்தளவுக்கு அது எதனால் ஏற்படுது, என்ன பாதிப்பு அப்படிங்கிறத வச்சுட்டு அந்த காது இரைச்சலை நம்மளால் நிறுத்த முடியும், இல்லை அதோடைய சத்தத்தை குறைக்க முடியும், சரிங்களா? இப்போது ஹேர் செல் டேமேஜ்னால ஒரு காது கேட்கக்கூடிய தன்மை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு காது இரைச்சலை நிறுத்துறதுங்கிறது வந்து முடியாத காரியமாக இருக்கும். சரிங்களா? அதனால் என்ன கண்டிஷன் என்ன ஏதுங்கிறத பார்த்த பிறகு அவங்களுடைய சிகிச்சையும் எந்த மாதிரியான சிகிச்சை முறைங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். காது இரைச்சல் இருக்கிறவங்க காதுக்கு மிஷின் வைக்கிறதோ அல்லது இந்த ஹையர் ஃப்ரீக்குவன்சி சவுண்ட்ஸு சிலது கொடுப்பாங்க, மாஸ்கிங் சவுண்டு அப்படின்ட்டு, அதை யூஸ் பண்ணுறதையோ தவிருங்க. ஏன்னா காது கேட்கக்கூடிய தன்மையை நீங்கள் அது யூஸ் பண்ணுறதுனால படிப்படியாக படிப்படியாக குறைகிறது நீங்களே உணர்வீங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம். அதனால் அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துட்டு காது கேட்கக்கூடிய திறனை அதிகப்படுத்தக்கூடிய சிகிச்சை முறையை தேர்ந்தெடுங்க. நம்ம ஆயுர்வேத சித்த முறையில் இதுக்கு நல்ல சிகிச்சைகள் இருக்குது. நாங்கள் அதுக்கான சிகிச்சைகளை பண்ணிகிட்ருக்கோம்.
காது இரைச்சலா? அதை உதாசீனப்படுத்தாதீங்க. காது கேளாமைக்கு இதுவே முன்னெச்சரிக்கை. Tinnitus என்கின்ற காது இரைச்சல் சிகிச்சைக்கு Srigiri Ayurvedic Hospital. ஆபரேஷன் செய்தும் காது கேட்காதவங்களுக்கு நீங்க சிகிச்சை அளிக்கிறீங்களா டாக்டர்?
அதாவது காதை பொறுத்தளவுக்கு, காது கேளாமையை பொறுத்தளவுக்கு 3 விதமான ஆப்ரேஷன்ஸ் அதிகமாக செய்கிறாங்க. ஃபஸ்ட்டு டிம்பனோபிளாஸ்டி, அதாவது அந்த காதில் சீல் வந்திருக்கும், அந்த சீல் வந்தனால ear ட்ரம் ஓட்டையாக இருக்கும், அந்த ear ட்ரம்மை வந்து ஆப்ரேட் பண்ணி ரீகன்ஸ்ட்ரக்டிவ் தெரப்பி அது. சரிங்களா? அது ஒன்று. இப்போது அந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் சீல் வரக்கூடிய கண்டிஷன்ஸு ரொம்ப பேர்த்துக்கு இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்மளோட சிகிச்சையில் ட்ரீட்மெண்ட் அளிக்கிறோம். ரெண்டாவது ஸ்டேபிடெக்டமி. இந்த ஸ்டேபிடெக்டமிங்கிறது என்னென்னா, காதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மூணாவது எலும்பான அந்த ஸ்டேபிஸ் போனை எடுத்துட்டு அங்கே பிஸ்டன் வைக்கிறாங்க. அந்த பிஸ்டன் வந்து அந்த வைப்ரேஷன்ஸை உள்ள காக்லியரில் அனுப்பிவிடும். சரிங்களா? அந்த ஆப்ரேஷன் பண்ணியும் காது கேட்காதவங்க, அதாவது ஸ்டேபிடெக்டமி பண்ணியும் எனக்கு காது கேட்கலைங்கிறவங்கள நம்ம சிகிச்சை முறையில் நல்ல ரிசல்ட்டை நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். மூணாவது காக்லியர் implant. காக்லியர் இம்ப்ளான்ட்டுங்கிறது வந்து ரொம்ப நல்ல மருத்துவ முறை. அது வந்து பெரும்பாலும் ஊம குழந்தைகளுக்கு, பிறவியிலேயே காது கேட்க முடியாதவங்களுக்கு அந்த காக்லியர் implant ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. இந்த முறையில் ட்ரீட்மெண்ட் பண்ணவங்களுக்கு நாங்கள் சிகிச்சை அளிக்கிறது இல்லை. ஏன்னா அந்த டிரான்ஸ்மிட்டர் போடுற பொழுது நேச்சுரலாகவே வந்து ஹேர் செல்ஸ் டேமேஜ் அதிகமாக ஆகுது. நம்மளுடைய சிகிச்சை முறை அவங்களுக்கு பலன் அளிக்காதுங்கிறனால காக்லியர் implant பண்ணவங்களுக்கு மட்டும் நாம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது இல்லை.
காக்லியர் இம்ப்ளான்ட்னா என்ன டாக்டர்? அதை எந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு செய்வாங்க?
காக்லியர் இம்ப்ளான்ட்டுங்கிறது வந்து பொதுவாக இந்த ரொம்ப காது கேட்காம பிறவி கோளாறு இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த காக்லியர் இம்ப்ளான்ட்டுங்கிறது பண்ணுறாங்க. இந்தியாவில் எந்த ஒரு மாநிலத்திலையும் இந்த காக்லியர் இம்ப்ளான்ட்டுங்கிறது பண்ணுறதே இல்லை இலவசமாக. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இதை முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழே இலவசமாக பண்ணுறாங்க. இந்த ஆப்ரேஷனுக்கு பொதுவாக ஒரு 7 லட்ச ரூபாயிலேருந்து ஒரு 20 லட்ச ரூபா வரைக்கும் சார்ஜஸ் ஆகுது. இதை பெரும்பாலானவங்களுக்கு அந்த 70 20 லட்ச ரூபா 7 லட்ச ரூபாங்கிறது வந்து பெரும்பாலானவங்களுக்கு அவங்களுடைய வாழ்நாள் சேமிப்பு. ரொம்ப பேர் குழந்தைகளை வச்சுட்டு பண்ண முடியாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த காப்பீட்டு திட்டம் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. குழந்தைங்க அதை பண்ணிவிட்டு நல்லபடியாக கேட்டு நல்லபடியாக பேசுகிறாங்க. அது என்னென்னா, காது ஓரமாக இந்த பகுதியில் வந்து உங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி உள்ள ஒரு இங்கிருந்து ஒரு ஆண்டனா டிவைஸ் வைப்பாங்க. அந்த டிவைஸு சவுண்டை சிக்னலாக மாற்றி ஆண்டனா மூலியமாக உள்ளே இருக்கக்கூடிய ரிசப்டார் காமிக்கும். அதுலேருந்து டிரான்ஸ்மிட்டர் மூலியமாக அந்த நரம்புக்கு நேரடியாக அந்த சிக்னலை அனுப்பிவிடும். சரிங்களா? அதன் மூலியமாக அந்த குழந்தைங்க கேட்கறது. இதை காக்லியர் implant னு சொல்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய சாதகம் பாதகங்கிறது அது ரிலேட்டடான டாக்டர்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா சரியாக இருக்கும்.
உங்க சிகிச்சையின் பலனை நாம எப்போ உணர முடியும் டாக்டர்?
நம்ம சிகிச்சையுடைய பலன் மருந்து போட்டு 3 மணி நேரத்தில் நம்ம மருத்துவமனையிலேருந்து வெளியில் போகிறதுக்கு முன்னாடியே அந்த ரிசல்ட்டு பேஷண்ட்டுக்கும் பேஷண்ட் கூட வந்தவங்களுக்கும் தெள்ள தெளிவாக அதோடைய பலன் தெரியும். அப்படி காட்டி தான் ஒவ்வொரு பேஷண்ட்டையும் இங்கேருந்து அனுப்புகிறோம். மருந்து போட்டு என்னம்மா உங்களுக்கு இந்த மருந்துடைய பலன் உங்களுக்கு தெரியுதா, என் முதல்ல இந்த சத்தத்தில் பேசினா கேட்டுச்சு, இப்போ இந்த சத்தத்திலேயே அவங்களுக்கு பேசினா கேட்குதுங்கிறத ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி எப்படி நாம் டெஸ்ட் பண்ணமோ அதே மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறமும் டெஸ்ட் பண்ணி அந்த ரிசல்ட்டை உடனுக்குடன் காட்டி எல்லாத்துக்கும் புரியும் வண்ணம் நம்மளுடைய ரிசல்ட்டை மருந்தை போட்ட 3 மணி நேரத்தில் காட்டி அதே மருந்தை அவங்களுடைய பாதிப்புக்கு தக்கவாறு எவ்வளோ மாதம் மருந்து போடணுங்கிறதையும் அட்வைஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்றோம்.
meniere's disease அப்படின்னா என்ன டாக்டர்?
meniere's disease அப்படின்னா இப்போ நம்ம முதல்ல பார்த்தோம், சத்தம் இயற்ற போய் அடையுது, அந்த வைப்ரேஷன்ஸு எலும்பு மூலியமாக உள்ளே இருக்க காக்லியருக்கு போகுது. இந்த காக்லியரில் 2 விதமான லிக்விட்ஸ் இருக்கும். ஒரு லிக்விட் பேர் எண்டோலிம், இன்னொரு லிக்விட் பேர் பெரிலிம். இப்போ எண்டோலிம்ல தான் காது கேட்கக்கூடிய அந்த ஹேர் செல்ஸு உள்ளே இருக்குது. சரிங்களா? அந்த பகுதியில் தான். இப்போ எண்டோலிம்ங்கிறது வந்து ஒரு திரவ பொருள். இப்போ அந்த எண்டோலிம்ங்கிறது வந்து அளவுக்கு அதிகமாக சில நேரங்களில் உருவாகும். அந்த உருவாகிற பொழுது அந்த வெஸ்டிபுலார் மெம்பரேன்ங்கிறது வந்து விரிய முடியாமல் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அது வெடிச்சு அது வெடித்து அந்த பெரிலிமோட கலக்கும். அந்த பெரிலிமோட கலக்கிற பொழுது பேஷண்ட்டுக்கு தலை சுத்தல், வாந்தி, ஒரு இடத்துல ஸ்டேபிளாக நடக்க முடியாது, வெர்டிகோன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு தன்மை வரும். இல்லை நல்ல யூரின் போகிற மாதிரியான டையூரிட்டிக்ஸ்ன்னு சொல்கிற மருந்துகள் செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க. நாம் இந்த meniere's disease இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்கள் டாக்டர் சொன்ன மருந்துகளை சாப்பிடுங்க. ரெண்டாவது, காதுக்கு எந்த சைடில் meniere's disease இருக்கோ அந்த புற காதுக்கு, அந்த சைடு காதுக்கு hearing aid வைக்கவே வைக்காதீங்க. அந்த சைடு காதை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் உடம்பை பாதுகாக்கணுங்கிறதுக்காக தான் அந்த meniere's disease கண்டிஷனில் சின்ன சத்தங்கள், காது பக்கத்துலேருந்து பேசக்கூடிய சத்தங்கள் கேட்க விடாமல் உடம்பு மாற்றுது. சரிங்களா? நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தி தான் நம்மளை பாதுகாக்குது ஃபஸ்ட்டு. அது இது நல்லது அப்படிங்கிறதுக்காக பக்கத்துலேருந்து பேசக்கூடிய தன்மையை வேணும் வேணும்ட்டு அதை நிறுத்திட்டு தூரத்துலேருந்து கேட்கக்கூடிய தன்மை மட்டும் நல்லா கேட்குற மாதிரி டெம்பரவரியாக பண்ணியிருக்கோம். எப்போ அந்த வெஸ்டிபுலார் மெம்பரேன்ங்கிறது வந்து யுனைட் ஆகுதோ அந்த டைமில், எப்போ அந்த வெஸ்டிபுலார் மெம்பரேன் சேருதோ அந்த நேரத்தில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த எண்டோலிமும் பெரிலிம் இந்த ரெண்டு லிக்விடும் ஃபில்டர் ஆகி அதுக்கான லிக்விடாக மிக்ஸ்டாக இருக்கிறத சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தனித்தனியாக ஆகிற பொழுது இந்த காது கேட்கக்கூடிய தன்மை அதிகமாகும். நீங்கள் hearing aid போடுறதுனால என்ன ஆகுதுன்னா, அது வைப்ரேஷன்ஸை கண்டினியூஸாக அமுத்து அனுப்பி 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 அந்த மெம்பரேனை சேர விடாமல் பண்ணுது. அதனால வருஷ கணக்கில் எனக்கு தலை சுத்தல் இருக்குங்க அப்படின்ட்டு மாத்திரை சாப்பிட்ருப்பாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு அந்த சைடு hearing aid வைக்கிறத நிறுத்துங்க. meniere's disease ஒரு சைடு காதுக்கும் வரலாம், இல்லை ரெண்டு சைடு காதுக்கும் வரவங்களும் இருக்காங்க. சரிங்களா? மீனியர்ஸ் டிசீஸை பொறுத்தளவுக்கு இந்த 250 hertz, 500 hertz, 1000 hertz இந்த மாதிரியான ரீடிங் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ரொம்ப கம்மியாக இருக்கும். தூரமாக போகக்கூடிய அந்த 4000 hertz, 2000 hertz, 8000 hertz இந்த மாதிரியான ரீடிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையர் எண்டாக. இப்போது இந்த மற்ற சத்தங்கள் வந்து 40 டெசிபிளில் 80 டெசிபிளில் கேட்குதுன்னா இது 40 டெசிபிள்லேயே கேட்கும் தூரத்துலேருந்து பேசுறது. ஸோ அந்த ரிப்போர்ட்டை பார்த்தாலே இது மீனியஸ் டிசீஸாக இருக்கலாமா அப்படிங்கிறது நம்ம யூகிக்க முடியும். அதுக்கான சில டெஸ்ட்டுகளும் இருக்குது. அதை வச்சு நம்ம இது meniere's disease அப்படிங்கிறத உறுதிப்படுத்த முடியும்.
காது கேட்கும் திறனை பாதுகாக்க உங்களோட அட்வைஸ் என்ன டாக்டர்?
காது கேட்கக்கூடிய தன்மையை பாதுகாக்கிறதுக்கு அதிகமான சத்தம் ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸையும் யூஸ் பண்ணாதீங்க. காதுக்கு ஹெட்ஃபோன் வச்சுட்டு கேட்குறத நிறுத்துங்க. hearing aid use பண்ணீங்கன்னா அது சரியாக யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை அது இல்லாமல் காது கேட்கக்கூடிய தன்மையை நம்மளால் பெற முடியுமாங்கிற ஒரு விஷயத்தை பாருங்கள். hearing aid use பண்ணுறதுனால காது கேட்கக்கூடிய தன்மை படிப்படியாக படிப்படியாக கேட்கக்கூடிய தன்மை உங்களுக்கு குறையுது அப்படின்னா உடனே அதற்கான என்ன முறை அப்படிங்கிறத பாருங்கள்.
காதுல நரம்பு பிரச்சனையா? டாக்டர் hearing aid போடணும்னு சொல்லிட்டாங்களா? கவலையை விடுங்க. உங்களுடைய இயற்கையான காது கேட்கிற திறனை திரும்ப பெற Srigiri Ayurvedic Hospital. காது கேளாமை பற்றி எங்களோட எல்லா கேள்விகளுக்கும் விளக்கமா பதிலளிச்சிங்க. மக்கள் எல்லாருக்கும் அது ரொம்ப உதவியா இருந்தது. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 99654434441. முன்பதிவு பெற்று வரவும். நன்றி டாக்டர்.
நன்றி.
இந்த நிகழ்ச்சி உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். வலி இருக்கிறவங்களுக்கு தான் அதோட வேதனை தெரியும். அதனால உங்களில் யாருக்கு இந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த மருத்துவ சிகிச்சை பற்றி அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.